இல்லை, நாங்கள் கலப்பு பொறிமுறையை வந்து வலியுறுத்தவில்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவும் விசேஷமாக இந்த தீர்மானம் முப்பத்தொன்று தீர்மானம் வலியுறுத்தி இருக்கிற கலப்பு பொறிமுறை என்றது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு வந்து அந்த அந்த அது ஒரு கலப்பு பொறிமுறை என்று உருவாக்கப்பட்டாலும் வந்து அது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்கும். அப்போ எங்களை பொறுத்தவரையில வந்து அங்கே தான் அந்த நம்பகத்தன்மை முற்றுமுழுதாக இல்லாமல் போகிற ஒரு விடயம். யாருடைய கட்டுப்பாட்டில் வந்து ஒரு விடயம் இருக்கோ அந்த கட்டமைப்பு தான் உண்மையிலே அந்த நீதி என்ற விஷயத்தை வந்து எடுத்து கொடுக்க போகும். அப்போ நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வர விஷயம் என்னென்றால், இந்த தீர்மானத்தில் இருக்கக்கூடிய விசேட நீதிமன்றம் என்று சொல்லப்படுகின்ற விஷயம் ஒரு கலப்பு பொறிமுறை அல்ல, அது ஒரு உள்ளக விசாரணை. அந்த வகையிலே வந்து இந்த தீர்மானமே வந்து அடிப்படையில் பிழை என்ற விடயம். அதை தாண்டியும் திலக் மாரப்பன அவர்களுடைய கருத்து நான் நினைக்கிறேன் இந்த சபைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில தப்பிக்கொள்றதுக்காக சொன்ன கருத்து. முக்கியம் என்னென்றால் ஜனாதிபதி, பிரதமர், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க போன்றவர்கள் மிக தெளிவாக சிங்கள மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம், கலப்பு பொறிமுறை மட்டும் நிராகரிக்கிறது மட்டுமல்ல, எந்த ஒரு இராணுவத்திலே இருக்கக்கூடிய ஒரு நபரும் எந்த ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்து நிறுத்தப்பட மாட்டார்கள் என்றுதான் அவர்களுடைய உத்தியோகபூர்வமான கருத்து. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு உள்ளக விசாரணையிலே முற்றுமுழுதாக நம்பிக்கை இல்லை, அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விசேட நீதிமன்றத்தில் வந்து கொஞ்சம் வெளிநாட்டு தரப்புகளை வந்து சேர்த்து கொண்டு போறதுலேயும் வந்து முழுக்க முழுக்க வந்து நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் வந்து வேற வழி இல்லாமல் ஒரு சர்வதேச முழுமையான விசாரணைக்கு தான் போகணும். அதாவது ஒரு ஒரு கலப்பு பொறிமுறை, ஆக குறைஞ்ச ஒரு கலப்பு பொறிமுறை. ஆனா ஸ்ரீலங்கா அதை செய்ய போறது இல்லைன்றதுக்காக போன அறிக்கை போல இந்த அறிக்கையும் வந்து சொல்லுது, நீங்கள் மாற்று வழிகளை தேடுங்கள். அப்படி என்னால் நிச்சயமாக வந்து ஸ்ரீலங்காவை பாதுகாப்பு சபை ஊடாக வந்து ஐசிசிக்கோ இல்லாட்டி ஸ்ரீலங்கா தொடர்பான ஒரு விசேட தீர்ப்பாயம் உண்டு உருவாக்குவதன் ஊடாக மட்டும்தான் இந்த விடயங்கள் சாத்தியம் என்ற விடயத்தை அவர்கள் மிக தெளிவாக சொல்றார்கள்.